சங்கீத புஸ்தகத்துல அறுபத்தி எட்டாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வான்பி வாசித்து காண்பிக்க போகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு Christ தான் இந்த வேதத்தினுடைய அல்லது இந்த வேதம் அறிவிக்கிறதான தேவன். He alone is God. அவர் மட்டுமே தேவன். No one else can save you. வேற யாருமே உங்களையோ என்னையோ அந்த இட்டர்னல் டெத், நித்திய அழிவு இருக்கல்லவா, நித்திய ஆக்கினை இருக்கல்லவா, அதுல இருந்து மீட்டுக்கொள்ள கூடிய ஒருவர் யாருமே இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு Christ வின் மேலே, அவருடைய நாமத்தின் மேலே நாம விசுவாசத்தை வைக்கிறதுக்கு பேரு தான் விசுவாசத்தினுடைய இரகசியம் என்று வேதம் சொல்லி கொடுக்கிறது. அது பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் அறுபத்தி எட்டாவது சங்கீதத்திலிருந்து சில வசனங்களின் மூலமாக நான் உங்களோடு கூட திருஷ்டாந்தப்படுத்தி காண்பிக்க போகிறேன். சங்கீதம் அறுபத்தி எட்டு நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். தேவனை பாடி, ஒரே தேவன் தான் இல்ல, அப்ப அந்த தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்க. தேவனை பாடி அவருக்கு ஒரு நாமம் உண்டு, அந்த நாமத்தை கீர்த்தனம் பண்ணணும். ஏன்? அந்த ஒருவரை நீ வந்து கீர்த்தனம் பண்ணணும் என்று சொல்லிதான் அதனுடைய அர்த்தம். வேற ஒருவர் அல்ல, அந்த தேவன் அவருடைய நாமம் என்று சொன்னால் you are identifying him அப்படின்னு அர்த்தம். சரி, வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்த. உங்களுக்கு தெரியும், வனாந்திரத்திலே ஏறி வருகிறவர் என்றால் யாரை குறிக்கிறது? வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் என்று சொல்லி நீங்க யோவான் ஸ்நானனை குறித்து புதிய ஏற்பாடு புஸ்தகத்திலே வாசித்திருக்கிறீர்கள். அவனை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தை தான் புதிய ஏற்பாடு புத்தகத்திலே நீங்க வாசிப்பீங்க, சுவிசேஷ புத்தகத்துல. அப்ப வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம், கூப்பிட்டு அவன் என்ன அறிவிக்க போகிறான்? வரப்போகிற ஒருவரை குறித்து அறிவிக்க போகிறான். அவன் அறிவித்தான். அவன் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து அறிவித்தான் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்ப வனாந்தரத்திலே ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அப்படி வனாந்தரத்திலே ஒருவர் வரப்போகிறாராம், ஏறி வரப்போகிறாராம். அவரை குறித்து இது ஆண்டவராகிய இயேசு Christ வை குறிக்கிற வார்த்தை, அவருடைய நாமம். இப்ப மேல வாசித்தோம், தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்க. அப்ப அந்த தேவனுடைய நாமம் என்ன என்று வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய நாமம் என்னவா? Jehowah. அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் என்று சொல்லி நான்காவது வசனத்தில் வாசி. இந்த ஒரு வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், இது ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து பேசுகிறதான வார்த்தை. அவருடைய பேரு Jehowah. அந்த Jehowah தான் தேவன் என்று சொல்லி, அல்லது தேவன் என்று சொல்லப்படுகிறவருடைய நாமம் Jehowah. அந்த Jehowah என்பவர் தான் வனாந்தரத்திலே ஏறி வருகிறவர், அதாவது பூமியின் மேலே நடந்து வருகிறவர் என்று சொல்லி அர்த்தம். இது ஆண்டவராகிய இயேசு Christ. அப்ப நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்? அந்த தேவன் தான் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார். ஆனப்படினால் தான் விசுவாசத்தின் ரகசியம் சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி. தொடர்ந்து சில வசனங்களை வாசிக்கலாம். அதே அறுபத்தி எட்டாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம். உயர்ந்த சிகரமுள்ள பர்வதங்களே, ஏன் துள்ளுகிறீர்கள்? இந்த பர்வதத்தில் வாசமாயிருக்க தேவன் விரும்பினார். இந்த பர்வதத்திலே வாசமாயிருக்க தேவன் விரும்பினார். ஆம், கர்த்தர் இதிலே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார். தேவன் அந்த பர்வதத்திலே வாசம் பண்ண விரும்பினார். அந்த தேவனுடைய பேர் என்னன்னு சொல்றார் திரும்பவும். ஆம், கர்த்தர் இதிலே வாசம் பண்ண விரும்பினார், அவர் என்றென்றைக்கும் இதுல வாசமாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே. அடுத்து பதினெட்டு இருபது வசனங்களிலே திரும்பவும் பாத்தீங்கன்னா என்னதான் வாசித்தோம்? அந்த கர்த்தர் தான் தேவன், தேவன் தான் கர்த்தர் என்று வாசித்தோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படையான காரியமாய் இருக்கிறது தேவனை விளங்கிக் கொள்வதற்கு. பதினெட்டு பத்தொன்பது இருபதை வாசிக்கலாம். தேவரீர் உன்னதங்களில் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர் என்று தேவரீர் என்று சொல்லி அவர் என்ன பண்றான், பார்த்து அட்ரஸ் பண்றான். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள்ளே வாசம் பண்ணும் பொருட்டு, அந்த தேவரீர் என்று சொல்லுகிறவர் தான் என்ன இந்த வசனம் சொல்லுகிறது அல்லது எழுதுகிறவர் என்ன சொல்லுகிறார்? அவர் தான் தேவனாகிய கர்த்தராம். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு, மனுஷருக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர், அதாவது இந்த மனுஷர்களை தம்முடைய சாயலாக தன்னுடைய ரூபமாய் உண்டாக்கினதான அந்த தெய்வம் விரும்புகிறார். மனுஷன் சொல்றான் வர முடியாது, நீர் வர முடியாது அப்படின்னு சொன்னா, இவன் ஏற்கனவே அந்நிய தெய்வத்தை விக்கிரகத்தை வழிபட விரும்புகிறபடினால இவனை உண்டாக்கின தெய்வம் இங்க வர முடியாதுன்னு சொல்லி கொண்டு இருக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை சொல்லுகிறது தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும், துரோகிங்க இவங்க, அவருக்கு தெரியாதா? துரோகிகள் இவர்கள், பாவிகள், அக்கிரமக்காரர்கள், என்னை தள்ளினவர்கள் தெரியாதா? உன்னை மீட்கும்படி அவர் அவ்வளவு பெரிய காரியத்தை செய்தால்தான் உனக்குள்ளாக வந்து உன் மத்தியிலே அவர் வாசம் பண்ண முடியும். அதை அவர் விரும்பினபடினால என்ன செய்தாரா? துரோகிகளாகிய மனுஷர்களுக்கு வரங்களை பெற்றுக்கொண்டார். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த தேவரீர் என்கிறவரை தான் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறான். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ண விரும்பினார் என்று சொல்லுகிறான். அந்த தேவனாகிய கர்த்தரை தான் தன்னுடைய ஆண்டவர் என்று சொல்லுகிறான். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரம் சுமத்தினாலும், நீ பாவின்னு சொன்னாலும், நீ உன்னை ஒப்பு கொடுக்கும் போது விட மீட்டுக் கொள்ளுகிறதான தெய்வம் அவர். அந்த பாவத்துக்கான பரிகாரத்தை நமக்காக செய்தவர் அவர். வேதம் சொல்லுகிறது, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. அந்த ஒரே தேவன் தான். அவர்தான் தேவனாகிய கர்த்தர், அவர்தான் ஆண்டவர், மனுஷர்கள் மத்தியிலே வாசம் செய்ய விரும்பினவர், அவர்தான் ரட்சிக்கும் தேவன் என்று சங்கீதம் அறுபத்தி எட்டு சொல்லுகிறது. இருபதாவது வசனம், நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவன் ஆயிருக்கிறார். இந்த தேவன் தான் ரட்சிக்க முடியும். நம்முடைய தேவன், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று நம்புகிறோமே, நம்முடைய தேவன் தான் ரட்சிக்கிற தேவன். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட முடியாது, இரண்டாவது தேவன் வெளிப்படுகிறார் என்று சொல்லுகிறவரும் சரி, அல்லது தேவனானவர் அப்படியெல்லாம் வர முடியாது என்று சொல்லுகிறவர்களும் சரி, மெய்யான தெய்வத்தை விசுவாசிக்கிறவர்கள் அல்ல. திரும்பவும் நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார். எந்த தேவன் உங்களுக்கு ரட்சிப்பை அருளினார்? இருவர் மூவர் அல்ல, ஒருவர் தான் ரட்சிப்பை அருளினார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தராலே மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. எவ்வளவு அழகாக சுவிசேஷத்தையும் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்த சத்தியத்தையும் இந்த சங்கீத புஸ்தகத்துல இந்த வசனங்களில இதை எழுதுகிறவர் அழகாக பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வெளிப்படுத்தினார், அவன் எழுதி வைக்கிறான்.